அவரோட சுவாமிக்கு வந்து தெலுங்குல வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சோலோவாக வந்து ஓட் பண்ணி அவருக்கு வந்து சோலோவாக பெஸ்ட்டு ஆக்டர்னு சொல்லிட்டு அவார்டு கொடுத்துருக்காங்க. அது பயங்கர ஹாப்பி ஆகிட்டாருங்க அவர், பயங்கர சந்தோஷமாயிட்டார் அவர். ஃபஸ்ட் டைம் வந்து எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து thank பண்ணார். இன்ஸ்டா ஓப்பன் பண்ணால் அவர் பேசுனது, அவர் பாட்டு பாடினது அதுதாங்க. அவ்வளோ அழகாக ஒரு சூப்பராக ஒரு பாட்டு பாடினார். அவரோட வாய்ஸு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. காலையிலே நான் இதை பார்த்தேன், போடுறதுக்கு டைமே இல்லை எனக்கு அவரை பற்றி பேசுகிறதுக்கு. சோலோவாக அவார்டு வாங்கிட்டு நிறைய விஷயங்கள் வந்து அவர் பேசினார். சுவாமி எந்த ஸ்டேஜ் மேலே ஏறினாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து பாட்டு பாடுவார் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். அழகாக வந்து அவரை வந்து பாட சொன்னோமே, அழகாக ஹீரோயினி வந்து ரெண்டு பேருமே வந்தாங்க. வந்துட்டு ரெண்டு பேருமே சூப்பராக வந்து பாட்டு பாடினாங்க. அந்த அவர் பா படித்த பாட்டு தாங்க அவ்வளோ பயங்கர வாய்ஸ் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். மக்கள் அதாவது பீப்புள் ஓட் பண்ணி தான் அவருக்கு வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் டைம் வந்து அவர் சோலோவாக அவார்டு வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத அவர் அவ்வளோ பெருமையாக வந்து அதை வந்து பதிவு பண்ணார் அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெஸ்ட் கப்புலாக தான் வந்து அவருக்கு வந்து நிறைய அவார்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. கப்புலாக தான் வந்து நான் வாங்கியிருக்கேன், இதுவரை ஃபஸ்ட் டைம் வந்து எனக்கு சோலோவாக வந்து அவார்டு கொடுத்துருக்குறீங்க, ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருப்பார். அவர் எனக்கு தெரிஞ்சு அவர் ஒரு அஞ்சு வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். எல்லா வருஷமுமே வந்து அவர் அவார்டு வாங்கியிருக்காரு அப்படிங்கிறதான் எனக்கு வந்து சொல்லணும்னு தோணுச்சு. பரவாயில்ல, அந்த அளவுக்கு சூப்பராக வந்து உழைக்கிற ஒரு கிடைச்ச வாய்ப்பை வந்து அழகாக வந்து பயன்படுத்தி நம்ம அதாவது மெருகேற்றி சூப்பராக வந்து கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக நிறைய நம்ம சுவாமி வந்து உழைக்கிறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அவ்வளோ ஒரு அழகான ஒரு விஷயங்க. ஆனால் அவர் படித்த பாட்டு தான் எல்லாருமே சேர்ந்து கூடயே வந்து பாட்டு படித்தாங்க. தெலுங்குல தான் பாடினார். எனக்கு தெரியாது, தெலுங்கு தெரியும், ஆனால் வந்து அவன் அந்த தெலுங்கு எனக்கு தெரியாது, அதனால நான் பாட மாட்டேன். நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க சரிங்களா. சூப்பராக பாடியிருக்காருங்க, அவ்வளோ அழகாக வந்து பாடியிருக்காரு சுவாமி. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த பாட்டு. மறுபடியும் மறுபடியும் நான் வந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். தாலாட்டு மாதிரி இருக்கும் அந்த பாட்டு. அழகாக வந்து பாடிட்டு இருந்தார். ஹீரோயினி அதுக்கு தகுந்த மாதிரி சூப்பராக வந்து டான்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு சோலோவாக நம்ம சுவாமிக்கு வந்து அவார்டு கிடைக்கணும், அவர் தனித்து தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய தடவை வந்து நம்ம வந்து சொல்லியிருக்கோம். எல்லா இடத்துலையுமே வந்து சோலோவாக நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ஓட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து நம்ம வீக் ஆஃப் ஃபேன்ஸுக்கிட்டே நம்ம நிறைய சொல்லியிருக்கோம், நீங்கள் சுவாமிக்கு தெலுங்குல ஓட் பண்ணுங்க அப்படின்னு நிறைய நம்மளும் சொல்லியிருக்கோம். அவங்க அதெல்லாம் நிறைய பேர் ஓட் பண்ணி தான் அவர் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அவர் பயங்கர ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்காருங்க. ஏன்னா மக்கள் ஓட் பண்ணி எனக்கு இந்த அவார்டு கிடச்சிருக்கு, அது சோலோவாக கிடச்சிருக்கு அப்படிங்கிறதுல அவருக்கு ரொம்பவே பெருமை, ரொம்ப சந்தோஷம். எனக்குமே ரொம்ப பெருமை தான். அவ்வளோ அழகான ஒரு விஷயம். நேற்று தான் வந்து அழகாக அவரோட இதெல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க, வீடியோஸ்லாம் வந்துட்டு அவ்வளோ சூப்பராக பேசிக்கிட்டு இருந்தார். நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு.
டான்ஸ் கூட இருக்குது, நாங்கள் ரெண்டு பேரும் டான்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னது. அது க்யூட்டாக சின்னதாக ஒரு டான்ஸ் பண்ணியிருந்தாங்க, அது செம்மையாக இருந்துச்சு. காஸ்டியூம்லாம் வந்து பயங்கரமாக வந்து போட்டிருந்தார் நம்ம சுவாமி அப்படின்னு தான் சொல்லணும். தெலுங்குல கலக்கிட்டு இருக்காருங்க, பயங்கரமாக கலக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி ஹீரோயினிக்கும் அவார்டு கிடச்சது, பயங்கரமாக கிளாப் பண்ணிட்டு இருந்தார் நம்ம சுவாமி. அவங்களையுமே வந்து அப்செட் பண்ணிட்டு இருந்தார். சூப்பரில் நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு எல்லாமே. சுவாமிக்கு சோலோவாக அவார்டு கிடச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ப பெருமையாக இருக்குது. நம்மளும் ஓட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து நினச்சி சந்தோஷப்பட்டேன். சோலோவாக வாங்குறது அது ஒரு பயங்கர கெத்தாக இருக்குங்க. அதுதான் நம்ம சுவாமிக்கிட்ட அவர் பேசுனதுலேருந்து தெரிஞ்சது, தெரிய வந்தது. எதிர்பார்த்த மாதிரியே சோலோவாக இந்த வருஷம் கண்டிப்பாக வாங்கியே ஆகணும்னு நினச்சிருந்தோம். அது ஜி தெலுங்குல வாங்குவாருன்னு நான் எதிர்பார்க்கல, நம்ம விஜய் டிவியில் வாங்குவாருன்னு எதிர்பார்த்தோம். அங்கே நடக்கலை. எங்கேயோ ஒரு இடத்துல கண்டிப்பாக அவருக்கு ஒரு அங்கீகாரம் கிடச்சிருக்கு, அது சோலோவாக கிடச்சிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது அதுவும் ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வேறு நம்ம சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள் மக்களே.